அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தாங்க வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 31வது கேள்வி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கோட 10th புக்கில் 5th இயரில் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ நாளை அல்லது நாளை மறுநாள் இதுக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் பிடிஎஃப்பும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம 6வது இயரும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கூடிய விரைவில் நம்ம மேக்ஸிமம் இந்த மந்த்துக்குள்ளவே நான் மேக்ஸிமம் 10th book எவ்வளோ தூரம் முடியும் முடிச்சு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து இப்போ லாஸ்ட் வீடியோ ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள வந்துடலாம் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அறைக்குள் யாழிசை யாதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுற பண்ணினால் நீதி நூல் திரட்டையே என பாடல் பாடியவர் யாருன்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாரதிதாசன் தான் வந்து இந்த பாடலை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, பாடியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா இணை எது? ஸோ உங்க கொடுக்கப்பட்டதுல பொருந்தா இணை எது? ஓகேங்களா? So lute music, lute music அப்படின்னு என்னதுங்க? யாழ் இசை. ஓகேங்களா? யாழ் இசை, இது கரெக்ட் தான். சேம்பர், சேம்பர் அப்படின்னா அறை, இதுவும் கரெக்ட் தான். To look up, to look up அப்படின்னு என்னதுங்க? எட்டி பார்த்தல், இதுவும் கரெக்ட் தான். ரோட் அப்படின்னு என்னதுங்க? ரோட் அப்படின்னா நெட்டுரு, நான் வரணுங்க, நெட்டுரு அப்படின்னு வரணும். ஸோ நெட்டூரு பண்ணினால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனோட டிரான்ஸ்லேட்டர் தான். அப்போ நீதி நூல் திரட்டு அப்படின்றது இங்கே வந்து தவறுங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி தான். நீதி நூல் திரட்டுன்னு என்னதுங்க? ஓகேங்களா? ஸோ டயாட்டிக் காம்ப்ளெக்ஷன் அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, இந்த நீதி நூல் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே வந்து இது தவறாக இருக்கிறது டி தான் தவறாக இருக்கு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஓடு என்னும் வேர்ச்சொல்லுடன் தொடர்பற்றது எது? ஓடு அப்படின்றது வேர்ச்சொல், அதோ கூட தொடர்பற்றது எது? ஸோ இது கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் அணுகணும், ஏன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கொஸ்டின். ஓடிய அருணா அப்படின்னா பெயரெச்ச தொடர். ஆமாங்க, கரெக்டு தான். ஏன்னா ஆ விகுதி வந்துக்குது, கரெக்டு தான். ஓடி வந்தால் வினையச்ச தொடர். ஆமாம், கரெக்டு தான். ஊ ஈலாம் வந்தால் வினையச்ச தொடர், கரெக்டு தான். அருணா ஓடாதே அப்படின்னா பண்றாங்க, விழிச்சு சொல்றாங்க, விழித்தொடர், இதுவும் கரெக்டு தான். ஸோ இந்த குறி வந்தாலே நீங்க கண்டுபிடிச்சலாம் அது விழித்தொடர்னு. அருணாவிற்காக ஓடினால் எழுவாய் தொடர், தவறுங்க. ஸோ அருணா ஓடினால் அப்படின்னு வந்தாதான் அது எழுவாய் தொடர். அருணா ஓடினால் வந்தாதான் அது என்ன குறிக்கும்? எழுவாய் தொடரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குங்க? ஸோ ஒரு பயனிலை தொடர்ந்து வரக்கூடியதா இருக்கணும். அப்படி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருணா ஓடினால் வந்தால் அது எழுவாய் தொடர். ஆனா இங்க அருணாவிற்காக ஆக அப்படின்ற அந்த வேற்றுமை ஒரு வெளிப்படையா வந்திருக்கிறதுனால இது என்னதுங்க, வேற்றுமை தொடர்னு வந்திருக்கணும். அப்போ இதுக்கான ஆன்சரும் டி தான் தவறா இருக்கு, டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தந்து என்பதன் வேர்ச்சொல் யாது? ஸோ தந்து அப்படின்றது ஒரு வினையச்சம், ஏன்னா ஊ விகுதி வந்திருக்கு, அதனால இது வினையச்ச தொடர். இதுக்கான வேர்ச்சொல் நாங்க வரும்? சூப்பர், வேர்ச்சொல்னா வரும் தா அப்படின்றது தான் வரும். ஏன்னா எப்பயும் வேர்ச்சொல் அடிச்சொல்லானது எப்படி இருக்கும்? ஸோ கட்டளை சொல்லாதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதனால தா அப்படின்றதான் வந்து இதற்கான வேர்ச்சொல்.
வா என்ற வேர்ச்சொல்லின் எழுவாய் தொடர் எது? வா என்ற வேர்ச்சொல்லோட எழுவாய் தொடர். சூப்பர். எதுங்க? குழந்தை வந்தது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குழந்தை வந்தது அப்படின்றதான் வா அப்படின்ற சொல்லோட வந்து ஒரு எழுவாய் தொடர். ஓகேங்களா? ஸோ எழுவாய்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு வினையா இருக்கலாம், ஒரு வினாவா இருக்கலாம். அதுக்கடுத்து அதனோட பயனிலைகள் வந்துச்சுன்னா அதுதான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், எழுவாய் தொடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க பாருங்க, குழந்தை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததால இது என்னதுங்க? ஸோ அப்போ இது வந்து எழுவாய் தொடர். ஓகேங்களா? ஸோ வந்த குழந்தை அப்படின்னா ஆ விகுதி வந்திருக்கு, பெயரெச்ச தொடர். குழந்தையே வா அப்படின்னா இது வந்து விழி தொடர். வந்து நின்றது அப்படின்னா ஊ வந்திருக்கு, வினையெச்ச தொடர். அப்ப இதுதான் வந்து எழுவாய் தொடர். இதில் பொருந்தா இணை எது? இங்க கொடுக்கப்பட்டதுல எது பொருந்தாம இருக்கு பாருங்க. சூப்பர். மன்றல் அப்படின்னா என்னன்னா திருமணம். கரெக்ட் தாங்க. மன்றல் அப்படின்னா என்னதுங்க? திருமணம் அல்லது நெடுந்தெரு அப்படின்னு. ஸோ பெருசு தெரிப்பா, அந்த தெரு வந்து பெரிய தெருப்பா அப்படின்னுவாங்களே அதுதான் மன்றல் அப்படின்னா திருமணம் அல்லது நெடுந்தெரு. அடிச்சுவடு. அடிச்சுவடுனா என்னதுங்க? காலடி குறி. ஆமாங்க, உன்னோட அடிச்சுவடு கூட இல்லாம உன்னை வச்சிரும் அப்படின்னா உன்னோட காலடி தடம் கூட இல்லாம வச்சிரும் சொல்லுவாங்களே அதுதான் காலடி குறி அப்படின்றது கரெக்ட் தான். தூவல் அப்படின்னா தவறுங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? தூவல்னா நீங்க சொல்லி பார்த்தா உங்களுக்கு ஒரு மழை தூவுது அப்படின்னு சொல்லுவோம். மழை தூவுதுன்னா என்ன பண்ணுது? அப்ப நீர் வந்து துளி துளியா வருதுன்னு அர்த்தம். அப்ப நீர் துளின்னு வரணும். அப்ப இங்க எது தவறா இருக்கு? சி தான் தவறா இருக்கு. மருள் அப்படின்னா தான் வந்து மயக்கம் மற்றும் வியப்பு. மருள்னா தான் வந்து மயக்கம்னு வரணும், அப்புறம் வியப்புன்னு வரணும். ஓகேங்களா? அப்ப தூவல்னா நீர்த்துளியை குறிக்க வேண்டும். அப்ப சி தான் வந்து இங்க தவறா இருக்கு. அடுத்த கொஸ்டின், பார் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் எது? பார் அப்படின்ற வேர் சொல்லுங்க, அதனோட வினையெச்சம். வினையெச்சம்னா நம்மளுக்கு தெரியும் என்னென்ன வரணும். ஸோ வினையெச்சம்னா வந்து ஊ அல்லது ஈ, இது ரெண்டு தான் வரணும்னு பார்த்தோம். அப்போ பார்த்து ஊ வந்திருக்கு பாருங்க, பார்த்து. அப்ப இதுதான் வந்து என்னது? வினையெச்சம். இது ஆ வந்துக்கிறதுனால பெயரெச்சம். பார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விழித்தொடர்ல சொல்லலாம், ஏ இங்க பார் அப்படின்னு சொன்னோம்னா சொல்லுவோம், விழித்தொடர்ல சொல்லலாம். பார்த்தால் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா துளிர் பார்த்தால் அப்படின்னா வந்து எழுவாய் தொடர்ல வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அப்ப இங்க பார்த்து அப்படின்றதான் வந்து வினையெச்சம். அடுத்து மறுபடியும் பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஸோ கலைச்சொற்கள்ல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. எம்பலம். எம்பலம் அப்படின்னா என்னதுங்க? சின்னம். கரெக்ட் தான். எம்பலம் அப்படின்னா சின்னம். தீசிஸ். தீசிஸ் நான் ஒரு தீசிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அதோட தமிழ் சொல்லுதுங்க ஆய்வேடு. கரெக்ட் தான். இன்டலெக்சுவல். இன்டலெக்சுவல்னா என்னதுங்க? அறிவாளர். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், இதுவும் கரெக்ட் தான். சிம்போலிசம். சிம்போலிசம் அப்படின்னா குறியீட்டியல். கருத்துன்னு வரக்கூடாதுங்க, குறியீட்டியல்னு வரணும். ஓகேங்களா? ஸோ குறியீட்டியல் அப்படின்னு வந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா அது சிம்போலிசம். ஓகேங்களா? அப்போ இங்க டி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து டி தான்.
அடுத்து சிறந்த சிறுகதைகள் 13 எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவோட ஃபிஃப்த் டாபிக் முடிக்கணுன்றதுனால நான் கொஸ்டின் தனித்தனியாக கேட்டிருப்பேன். எப்பவுமே ஒரு கொஸ்டினாக முடிச்சிருவேன். ஸோ இருந்தாலும் தனித்தனியாக கேட்டிருக்கேன். சிறந்த சிறுகதைகள் 13 எனும் நூலின் ஆசிரியர் யாருங்க? தமிழ் யாருங்க? வள்ளிக்கண்ணன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சிறந்த சிறுகதையை வந்து வள்ளி கண்ணங்கிட்ட சொன்னான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான், வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஸ்ரீராம் வந்து என்னாவது குட்டி இளவரசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்ரீராம் வந்து குட்டி இளவரசன், அவ்வளவுதான், மறக்காத தடம். ஆசிரியரின் டைரி எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ ஆசிரியர் என்ன பண்றாரு? டைரியை தூக்கி அக்கல் வச்சுன்னு போறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அக்கல்னா அகிலா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தமிழில் எம்பி யாருங்க? அகிலா அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல எழுதியிருப்பாங்க. அப்போ ஆசிரியரின் டைரி அக்கல் வச்சுன்னு போறாங்க. அப்போ அகிலா, அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்போ இந்த 10 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு ரிவிஷன் கொடுத்துற பாருங்க வேகமா. இதுல பொருந்தாம இருக்கிறது ரோட் அப்படின்றது தான் பொருந்தாம இருக்கு. ஏன்னா அது என்ன வரணும்? ரோட்னா வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்கணும்னா நெட்டூரு அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து இதுல ஓடு என்னும் வேர்ச்சொல்லுடன் தொடர்பற்றது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அருணாவிற்காக அப்படின்றது வேற்றுமை தொடர்னு வந்திருக்கணும். இதுல தந்து அப்படின்றதோட வேர்ச்சொல் வந்து தா, வா என்ற வேர்ச்சொல்லின் எழுவாய் தொடர் வந்து குழந்தை வந்தது அப்படின்றது தான். இதுல தவறா இருக்கிறது தூவல், தூவல்னா நீர்த்துளின்னு வந்திருக்கணும். பார் என்ற வேர்ச்சொல்லோட வினையச்சம் பார்த்து. இதுல பொருந்தாம இருக்கிறது சிம்போலிசம் குறியீட்டல்னு வந்திருக்கணும். சிறந்த சிறுகதைகள் 13 வந்து வள்ளிக்கண்ணன், குட்டி இளவரசன் வந்து ஸ்ரீராம், ஆசிரியரின் டைரி வந்து அகிலா. ஓகேங்களா? இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுரு பண்ணினால் நீதி நூல் திரட்டையே எனும் பாரதிதாசன் பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பாருங்க, இது பாரதிதாசன் பாடல் அப்படின்றத இப்பதான் பார்த்தோம். இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்றதான் உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து ஆன்சர்ல கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நம்ம என்ன பண்ணிடலாம், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மொழிபெயர்ப்பு அப்படின்ற அந்த டாபிக்ல 1 2 163ஆம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது பெரும்பாலும் நம்ம நோட் பண்ணாமல் போயிடுவோம். ஸோ இந்த இடத்துல இதெல்லாம் கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் யார் வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இன்னைக்கோட 5வது ஏழை நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ கூடிய சீக்கிரம் தமிழ் புக்கை தூக்கி முடிச்சு போட்டுடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.